உறவுகளுக்கு வணக்கம். இங்கே ஒரு அரசு அமையணும்னா மக்கள் கிட்ட நம்ம எப்பவுமே மக்களுக்காகவும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களோட பிரச்சனையை தீர்வு கண்டு கொடுத்தால்தான் அந்த கட்சி மீது நம்பகத்தன்மை வந்து அந்த கட்சிக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணுன்ற நிலைப்பாடுல தான் மக்கள் என்றுமே இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாட்களாவே பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன சிந்தனைனா, திரைபிம்பத்திலிருந்து வந்தவர் இந்த நாட்டை சரியா ஆள மாட்டாரா, ஏன் அவர் வாய்ப்பு கொடுக்க கூடாது, அந்த மாதிரி சிந்தனையில வர்றதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, பல படங்கள்ல புரட்சிகரமான கதாபாத்திரங்களை நடிச்சு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நடிகர் அதை ஏன் சாத்தியப்படுத்த முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. அந்த சாத்தியம் அந்த நடிகரால கண்டிப்பா முடியாது. ஏன்னா படத்துல நடிக்கிறதுக்கு அந்த இயக்குனர் அந்த கதைக்களத்தை உருவாக்கி அந்த கதைக்களத்துக்கு இந்த கதாபாத்திரம் சரியா இருக்கும்னு சொல்லி ஒரு கதாநாயகனை உருவாக்கி அந்த கதாநாயகன் அந்த தோற்றத்துக்கு கொடுத்து அதற்கு பல விஷயங்கள் இருக்கு. அதற்கு இயக்குனர்கிட்ட அந்த சிந்தனை இருக்கும். அதன் அடிப்படையில தான் அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த நடிகரை வைத்து மாபெரும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்க முடியும். இப்படி இருக்கிற ஒரு கதாநாயகர் திரையிலிருந்து தரையில் கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா தரையோட களமே வேற. ஒரு படத்துல 3 மணி நேரத்துல 30 ஆண்டு காலத்தை கொண்டு வந்து நிறுத்த முடியும். ஆனா தரையில் வந்து அந்த மாதிரி பண்ணவே முடியாது. திரையில் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 3 தலைமுறையோட வரலாறையே ஒரு 3 மணி நேரத்துல காட்ட முடியும். ஆனா தரையில் அப்படி காட்ட முடியாது. இப்ப இருக்கிற சூழல்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திரை கவர்ச்சியில இருக்கிற மக்களை ஏமாற்றும் விதமாக திரையுலகில் உள்ள கதாநாயகர்களை, உச்ச நடிகர்களை ஆதரவு நிலைப்பாட்டில் தமிழக வெற்றி கழகம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சென்று அவர்கள்கிட்ட ஆதரவு திரட்டும் முயற்சியில ஈடுபடுறதாகவும் நடிகர் சிம்பு அவர்கிட்ட ஆதரவு கோரி பேசியதாகவும் ஒரு தகவல் கசிந்து வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சிம்பு அவர்கிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அண்ணன் விஜய் அவர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும், உங்களுடைய ஆதரவை நீங்க தெரிவிக்கணும், ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா அவர் மிகப்பெரிய பலமா இருக்கும். அவர் ஒரே விஷயத்த சொல்லிட்டாரு, இந்த அரசியல்ல நான் வர முடியாது, நாளைக்கு அந்த மாதிரி நான் வந்து ஆதரவுலாம் தெரிவிச்சேன்னா அது வந்து என்னுடைய நடிப்புக்கும் என்னுடைய நாளைய எதிர்காலத்துக்கும் மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது மட்டுமல்லாத எனக்கு வந்துட்டு தமிழ் தேசியத்தின் மீதும் ஒரு ஆதரவு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் இந்த ஆதரவு கொடுக்க முடியாது, அந்த மாதிரி நிலைப்பாடுல நான் இல்லை, நான் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையாவே அவர் வந்து அவருடைய பாணியில நட்பு ரீதியாக சொல்லியிருக்கிறதா நமக்கு தகவல் வருது. அது இல்லாத சிம்பு அவர்களே வந்துட்டு ஒரு விஷயத்த பேட்டி கொடுத்திருக்காரு. அது அந்த டேக் ஒன்று வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை ஒரு நடிகராகவே பாருங்க, ஒரு நடிகர் நீங்க காசு கொடுத்து பாக்குறீங்க, நம்ம நடிக்கிறோம், உங்களை சிரிக்க வைக்கிறேன், உங்க ஒரு கதாபாத்திரமா வரேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி வந்துட்டு எனக்காக நீங்க கோஷம் போடுறது, எனக்காக என்னுடைய களத்துல நிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. ஏன்னா இது அவர் நல்லாவே புரிஞ்சிருக்காரு. சிம்பு அவர்கள் தெளிவா இருக்காரு. ஒரு நடிகனா என்ன நீங்க வந்து கொண்டாடுறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா அதை நீங்க எடுத்து செய்யக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கான உரிமையை நீங்க செய்யணும். ஒரு வாக்கு செலுத்துற உரிமை என்பது ஒரு தனி நபர் உரிமை. அந்த உரிமையை வந்துட்டு ஒரு உச்ச நடிகரோட ரசிகனா நான் இருக்கிறதுனால எனக்கு தான் நீங்க வாக்கு செலுத்தணும்ன்றதே ஜனநாயக படுகொலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்குன்னு அந்த உரிமையை பறிக்கிற விஷயம் தான் இது. இது திராவிடம் தொடர்ந்து இந்த உரிமையை பறித்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் கொடுத்து மக்களை கவர்ச்சியின் மூலமா இலவசங்களை கொடுத்து இந்த அரசுக்கு நீங்க செலுத்துங்க, இன்னும் கூடுதலாக இலவசம் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்களை திணிச்சு திணிச்சு தான் மக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசு வந்தா நம்ம நிறைய சலுகைகள் கொடுக்கும், அந்த சலுகைகள் மூலமா நம்மளுக்கு வந்து பொருளாதாரம் கொஞ்சம் சேமிப்பு ஆகும் அப்படின்ற அடிப்படையில இந்த மக்கள் தொடர்ந்து இந்த விஷயம் பண்றாங்க. இதை தான் விஜய் அவர்கள் கொஞ்சம் மாறுதலாக, என்னுடைய ரசிகர்கள் இவ்வளவு நாள் நீங்க வந்து எனக்கு பணம் கொடுத்து படம் பார்த்துக்கிட்டு என்னை மிகப்பெரிய பொருளாதாரத்தில் ஒரு கோடீஸ்வரன் ஆக்கிட்டீங்க, அதே போல அதே ஆதரவோட எனக்கு ஒரே ஒரு முறை உங்க வாக்கு செலுத்திருங்க, எனக்கு வாக்கு செலுத்திட்டீங்கன்னா நான் முதல்வர் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவற்ற ஒரு விஷயமா தான் இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை மக்களாகிய நாம் தான் சிந்திக்கணும். நாம 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து வாங்கின டிக்கெட்டு பல கோடி ரூபாய் ஒருத்தருக்கு போய் வருமானமா போய் சேருதுன்னா அதுவே வந்து மிகப்பெரிய நம்ம கிட்ட இருந்து ஒரு சுரண்டல் தான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 கோடி 20 கோடியிலேயோ சிறந்த படைப்புகள் இன்றும் கொடுக்கப்படுது. மலையாள படங்கள்லாம் பாத்தீங்கன்னா 20 கோடி 30 கோடியிலே ஒரு சிறந்த தரமான படங்களை கொடுக்கப்பட்டு பல கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட முடியுது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு 400 கோடி 300 கோடின்னு சொல்லி முதலீடு போட்டு ஒரு 100 கோடி ரூபாய் லாபம் எடுக்கிறது தயாரிப்பாளர் திணறும் சூழல் இருக்கு. இதுதான் உண்மை கூட. பல தயாரிப்பாளர்களோட நிலைமை நடுத்தெருவுக்கு போனது காரணமே இந்த மாதிரி உச்ச நடிகர்கள் தான். இவர்களோட வருவாயை பெருக்கியது ஒரே காரணத்தால தயாரிப்பாளர்களால மிகப்பெரிய வருவாயை ஈட்ட முடியல, லாபத்தை ஈட்ட முடியல. நஷ்டப்பட்டா எத்தனை தயாரிப்பாளர்கள் காணாம போயிருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒருவருடைய வெற்றியை மட்டுமே தான் நீங்க பாக்குறீங்க. அந்த வெற்றிக்கு பின்னாடி பல தோல்வி அடைந்த தயாரிப்பாளர்களோட பத்தி சிந்தனை யாருக்குமே கிடையாது. பல கோடி ரூபாய் லாபம் ஒரே ஒரு மனிதனுக்கு போகுதுன்னா இந்த ஒரு மனிதனுக்காக எத்தனை பேர் வந்துட்டு நஷ்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி நடிகரோட மனப்பான்மையில திரை கவர்ச்சியை கொண்டு மட்டுமே நீங்க வந்துட்டு ஒரு வாக்கு செலுத்தணுன்ற எண்ணம் என்றது மிகவும் தவறானது. ஒரு நடிகனை நாம கொண்டாடலாம். எப்படின்னா நம்மளுடைய பொழுதுபோக்கு விஷயத்துக்காக அந்த படத்தை நம்ம பாக்குறோம், அந்த படத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வாவே கூட சில விஷயங்கள் நம்மளுடைய முன்னாடி திரை கண்ணோட்டத்துல வரலாம். அந்த மாதிரி எண்ணத்துல நம்மை அறியாமலேயே நம்ம எப்படி சொல்ற எமோஷனலாகி அழுவ கூட செய்வோம். ஏன்னா நம்மளுடைய தந்தை இழந்திருப்போம். நம்ம தந்தை இழந்த ஒரு விஷயத்த அந்த திரை மூலமா பார்க்கும்பொழுது நம்ம தந்தை நினைவூட்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நானே அனுபவிச்சிருக்கேன். அவ்வளவுதான். ஒரு படத்தை நம்ம காசு கொடுத்து பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு திருப்தியை கொடுத்து நம்மளுடைய இழப்புகளை நினைவுபடுத்தி நம்மளுடைய ஒரு ஆறுதல் கூட படுத்தணும். இப்படி எல்லாம் இருந்திருக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் கொண்டு வரும். அவ்வளவுதான். அந்த படைப்பின் வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், அவ்வளவுதான். அதோட விட்டுடணும். அதை விட்டுட்டு அந்த நடிகரை மட்டுமே நம்ம கொண்டு வந்து ஒரு அரசை ஆள்றதுக்கான தகுதி கொடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய பின்னடைவாக கொண்டு வந்து கொடுக்கும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நடிகர் வரும்போது நம்ம எந்த கட்சியெல்லாம் நமக்கான எதிரான கட்சிகள் நினைச்சோமோ அந்த கட்சியில இருந்தெல்லாம் முக்கிய நபர்கள் வந்து இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு நிக்கிறாங்கன்னா இந்த கட்சியும் ஒரு ஊழல் கட்சியாக தான் இருக்கும். ஊழல் செய்தவர்கள் எல்லாம் ஒரு கட்சியில வந்துட்டு நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம், இளைஞர்களை வைத்து மாபெரும் ஆட்சியை கொடுக்க போறோம் அப்படின்னா அது ஏமாற்று வேலை. கொஞ்சம் மக்கள் நீங்க தான் சிந்திக்கணும். இன்று ரசிகர்களா இருக்கிற அவங்களுக்கு அந்த சிந்தனை வராத அளவுக்கு ஒரு படத்தின் முகத்தை மட்டுமே காட்டி எப்படியாவது இந்த ஆட்சியை நம்ம பிடிச்சிடணும். இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த ஜனவரியில ஜனநாயகன் என்ற அந்த ஒரு படத்தை மையப்படுத்தி தான் இந்த அரசியலே நடந்துகிட்டு இருக்கு. அந்த அந்த படத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு கருத்துக்கள், ஒரு புரட்சியான கருத்துக்கள் வர மாதிரிலாம் கண்டிப்பா காட்ட தான் செய்வாங்க. ஏன்னா அந்த படம் தான் அந்த 26 தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், திராவிட கட்சிகள் அழுத்தம் கொடுக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் வடிகட்டின பொய்.
இதை மக்கள் நீங்க சிந்திக்கணும். இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, தமிழ் தேசிய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டிய வாக்குகளை திசை திருப்பும் ஒரு சூழ்ச்சி. ஏன்னா மக்கள் கிட்ட ஒரு அதிகப்படியா பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 60% மக்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை விரும்பிட்டாங்க. இந்த முறை எப்படின்னா இந்த திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்தி ஒரு கட்சிக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும்ன்ற எண்ணத்தோட தமிழ் தேசிய சிந்தனையோட இருந்த மக்களை மீண்டும் திரை கவர்ச்சிக்குள்ள ஒரு திராவிட சூழ்ச்சியில கொண்டு வந்து சிக்க வைக்கிற வேலையை பார்த்துட்டாங்க. இதுதான் வந்து திராவிட திமுக இந்த விஷயத்தை தெளிவா செஞ்சிருக்கு. அதை எப்படி பண்ணிருக்குன்னா, நேரடியா விஜயை வந்து கொண்டு வந்திருந்தா கண்டிப்பா மக்கள் சிந்திச்சிருப்பாங்க, இது வந்து திமுகவோட ஒரு ஏ டீம் பி டீம் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு வரும்போது நீ கடுமையா திமுகவை எதிர்த்து வா, கடுமையா திமுகவை எதிர்த்து வா, அப்போதான் வந்து மக்கள் உன்னை ஆதரிப்பாங்க, நாங்களும் உன்னை வந்து வழிவிட்டு கொடுக்கிறோம், எந்த அளவுக்கு உன்னால வாக்குகளை பிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாக்குகளை பிரி, எங்களை எவ்வளவு விமர்சனம் வேண்டுமானாலும் பண்ணு, எங்களால உனக்கு எந்த ஒரு இடையூறும் வராது. இந்த மாதிரி வாக்குறுதிகள் இவர்களுக்குள்ள நடந்திருக்கு. இல்லைன்னா இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு கட்சி உடனடியா வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. ஒரு யூடியூப் நடத்துறவங்க அரசுக்கு எதிராக சில விஷயங்களை பேசினா உடனடியா கைது, உடனடியா குண்டாஸ். இந்த மாதிரி அண்ணன் சீமான் மீது கைது, சீமான் அண்ணன் மீது குண்டாஸ், சாட்டை துரைமுருகன் அண்ணன் மீது கைது, அவர் மீது குண்டாஸ், சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி மீது கைது, குண்டாஸ், சவுக்கு சங்கர் வலையொலி நடத்துறார், அவரு கைது, குண்டாஸ் போடப்படுகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் மற்றவங்களுக்கு நடக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்துக்கு எதுவுமே நடக்கல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த கட்சியை வளர்க்கிற வேலையை இந்த திமுக அரசு, திராவிட அரசுகள் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்குன்னு உங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். என்ன ஒரு காரணம்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு நேரடியா போயிடக்கூடாது. வேற எந்த கட்சிக்கு வேணாலும் பிரிந்து போகட்டும். அந்த பிரிந்து போகும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல கொஞ்சம் வலிமையா திமுக நிற்கும். இதன் அடிப்படையில தான் திமுக வந்து இன்றைய நிலை வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு மிகப்பெரிய பொருட்டா இல்லாத மாதிரி காட்டிட்டு இருக்காங்களே தவிர ஒரு பக்கம் வளர்த்து விடும் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சின்ன ஒரு விஷயம் நடந்தாலும் உடனடியா திமுக எதிர்ப்பை காட்டுமா காட்டாதா? தொடர்ந்து ஒன்றுமே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் அரசு தரப்பு அந்த போராட்ட காலத்துக்காக போயிட்டு ஒரு மேடையில பேசி முடிச்சுட்டு வராரு. வந்த உடனே அங்க ஒரு திமுக பிரமுகர் வந்து நடு ரோட்ல நின்று ஆபாச வார்த்தைகளால் பேசுறாரு. அண்ணன் அங்கிருந்து இறங்குறாரு. அந்த இடத்துல ஒரு சலசலப்பு நடக்கிறது. அந்த நபரை வந்து உறவுகள் வந்து தாக்குறாங்க. உடனே என்ன நடக்குது, அண்ணன் சீமான் மீது 4 வழக்கு பிரிவுகளின் வழக்கு பதிவு அப்படின்னு வருது. அப்போ திமுக இந்த அளவு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் திமுக கள்ளக்குறிச்சி விஷயத்தில் ஏதாவது எடுத்தாங்கன்னான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்போ நடந்த இந்த 41 உயிர்கள் அந்த இடத்துல ஏதாவது தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கிடையாது. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எங்கெல்லாம் லாபம் வேண்டுமோ அங்கே நடவடிக்கை எடுக்கும், எங்கெல்லாம் லாபம் இல்லையோ அங்க கடந்து போகும். இப்போ விஜய் அவர்களை ஏன் வளர்த்து விடுறாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பல விஷயங்கள் நல்லாவே புரியும். வாக்குகளை பிரித்தாளும் சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் தமிழக வெற்றி கழகத்தில் லாபமா இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இதை நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டிய வாக்குகளை எப்படி சொல்றதுன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு 25% வாக்குகள் உறுதியாகி கொண்டிருக்கும் இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வந்து ஒரு 7-8% வாக்குகளை திசை திரும்ப சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு வாக்குல ஏற்றம் தாழ்வு கண்டிப்பா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில நாம் தமிழர் கட்சி 4000 வாக்குகள் வெற்றி சூழல் பெற வேண்டிய இடத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு 4000 வாக்குகளை பெற்றதுன்னா அந்த இடத்துல திமுக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வரதுக்காக தான் மக்களை திசை திருப்பும் விதமாக விஜயை மிகப்பெரிய பிம்பமாக கொண்டு வரதுக்கான சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஐயா செங்கோட்டையன் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா திமுகவிற்கு போகிறதா தான் பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது. ஆனா திமுகவுக்கு போகாதவர் தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் திரும்புறாருன்னா கொஞ்சம் நாம தான் சிந்திச்சு பார்க்கணும். பல்வேறு முக்கியஸ்தர்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை ஆதரவு கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மக்கள் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தமிழ் தேசியம் என்ற நாம் தமிழர் கட்சி இந்த அரியானையில வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டாலே மிகப்பெரிய ஊழல் கட்சிகளான திராவிட கட்சிகளுடைய முகத்திரை கிழிந்து அவர்களுடைய ஊழல்கள்லாம் வெளியே வரும்போது பல லட்ச கோடி கணக்கான ஊழல்கள் அம்பலப்பட்டுவிடும், மக்கள் தெளிந்து விடுவார்கள். ஏன் சொல்ல போனா இந்த ஊழல் செய்த பணத்தை எல்லாமே நாம வந்துட்டு ஒரு கோட்டின் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா தமிழ்நாட்டோட கடன்ல 70% கடன் கூட கழிந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இங்க ஊழல் செஞ்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசினா இது மிகப்பெரிய பேசுறவங்களுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும். ஆனா அதை பத்தி நம்ம இங்க கவலைப்படணும். நம்ம மக்களை சிந்திக்க வைக்கணும், மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். தமிழ் தேசிய அரசு அமையணும். நாம் தமிழர் கட்சி வந்தா மட்டும்தான் ஒரே ஒரு விடியல். இது எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளுமே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே திராவிட கட்சிகளோட கூட்டணி இருந்திருப்பாங்க, அவங்களோட வந்துட்டு உடன்படிக்கை இருந்திருக்காது, வெளியே வந்திருப்பாங்க. வெளியே வந்து திரும்ப திராவிட கட்சிகளை எதிர்த்து பேசுவாங்க, திரும்ப மக்கள் அவங்கள ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்க. இதே மாதிரி பண்ணி பண்ணி தான் மக்களுடைய ஓட்டு ஒரு சரியான ஒரு கட்சிக்கு போகாம பிரித்தாளும் சூழ்ச்சிகளை தான் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து செஞ்சிருக்கு. அதே வேலையை தான் மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு இரண்டாவது தளத்தை உருவாக்கிட்டு இருக்கு திராவிட கட்சிகள். அதனுடைய தளம் தான் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் அப்படியே பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி 2.0 நம்ம தாராளமா சொல்லலாம். இதுதான் வெளிப்படையா நடந்துகிட்டு இருக்கு. இது மக்களை சிந்திக்க வைக்க கூடாதுன்ட்டு தான் ஜனநாயகன் ஒரு படத்தை கொண்டு வர அந்த வேலையை நடந்துகிட்டு இருக்கு. ஜனவரி பொங்கல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஜனநாயகன் இந்த வைப்பு, இந்த பிளாஸ்ட் மக்கள் கிட்ட வெறும் விஜயோட அந்த கடைசி படத்தை பார்த்தே ஆகணும், கடைசி படத்தை நம்ம இது பண்ணணும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா பல வசனங்களை வச்சு ஏதாவது மக்களை கவரும் விதமா மக்களை எமோஷனல் பண்ணி மக்கள் இந்த முறை போனா போதுரா, இந்த 5 வருஷம் ஒரு வாட்டி விஜய் கிட்ட கொடுத்தே கொடுக்கலாமே, என்னதான் நடக்குது நடந்துட்டு போட்டோம், இத்தனை 60 ஆண்டு காலமா திராவிட கட்சிகளை கொடுத்து நம்ம அடிபட்டு தான் இருக்கோம், ஒரு முறை விஜய் கிட்ட கொடுத்து அடிபட்டா என்ன அப்படின்ற ஒரு தீய சிந்தனையை உருவாக்கி அந்த சிந்தனை மூலமா தமிழக வெற்றி கழகத்தை ஓட்டு போட வச்சு, அப்படி ஓட்டு போடும்போது என்ன ஆகணும், ஒரு 7% இல்ல 6% ஓட்டுகள் என்ன ஆகும்னா ஸ்ப்ரெட் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா நாம் தமிழர் கட்சியோட முக்கிய வெற்றி அரியானையில உட்கார வேண்டிய அந்த வெற்றி வந்து பறிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சூழலை உருவாக்குறோம்னு சொல்லி தான் திமுகவும் திராவிட கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி எப்படி ஜெயலலிதா அம்மையார் மக்கள் நல கூட்டணியை விஜயகாந்த் ஐயாவை எப்படியாவது முடக்கி விடலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வேலையை வைகோ ஐயா மூலமாக செய்யப்பட்டு ஒரு சூழ்ச்சி நடந்ததோ அதே சூழ்ச்சி தான் மீண்டும் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் ஐயாவால உருவாகுற மாதிரி தான் நமக்கு இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. கடந்த கால வரலாறு நடந்ததெல்லாம் யோசிச்சீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்படி இன்றைய சூழல்ல நாம் தமிழர் கட்சி தான் ஒரு அரியணையில உட்கார்றதுக்கும் மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. அப்படி ஒரு கட்சியை வந்து அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை தான் இவங்க எல்லாம் செய்யறாங்கன்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக தமிழக அரசு செய்யும் அநீதிகள்லாம் உடைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். மத்திய அரசு செய்யும் அநீதிகள்லாம் உடைத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் நம்ம வாக்களிக்க கூடாதுன்ற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஊடகங்கள் புறக்கணிக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் மக்களாகிய நாம் தான் சிந்திக்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை எல்லாமே மறைத்து எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டுகளை பெற வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் திமுக மௌனம் காக்குது. திமுக எந்த இடத்துலயாவது தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்தா, இல்ல அதை சார்ந்த வலையொலிகள் பெரிதாக விமர்சனம் செய்தா ஒண்ணுமே கிடையாது. அவர்களே போற போக்குல தற்கூரி தற்கூரி என்ற அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பேசி, ஏன்னா அதுவே ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான். வெறும் வெறும் தற்கூரி தற்கூரின்னு சொல்லும் போது மக்கள் கிட்ட என்ன வரும், அந்த பசங்க இப்பதான் வந்திருக்காங்க, வெறும் அவங்க தற்கூரி தற்கூரின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு நிலைப்பாடை திமுக வலையொலியே ஏற்படுத்தி கொடுக்குது. இதுதான் நடந்துக்குது. இதெல்லாமே வந்து மக்களுடைய சிந்தனையை மழுங்கடிக்க வேலையை தான் இந்த திராவிட கழகங்கள்லாம் செஞ்சு தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வரும் காலம் 26 தேர்தலில் உறுதியா நிக்கணும். நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துல நிற்கும் வேட்பாளருக்கு தான் நம்ம வாக்களிக்கணும். அவங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. இந்த மக்களோட பிரச்சனைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எந்த குரலுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா மக்களுக்காக தான் நாங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை மட்டுமே உருவாக்குவாங்க. என்ன காரணம்னா அவங்க கிட்ட பொருளாதாரம் இருக்கு, அவங்க நினைச்ச இடத்துல வந்துட்டு கூட்டங்களை போடலாம், நினைச்ச இடத்துல செலவு செஞ்சு விளம்பரங்களை செய்யலாம். நாம் தமிழர் கட்சியில அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு பகுதியில இருக்க உறவுகள் தங்களுடைய காசுகளை முன் வந்து செலவு செஞ்சுதான் கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க மக்களோட திரள் நிதி மூலமா நடந்துகிட்டு இருக்க ஒரே கட்சின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதே மக்கள் நீங்க சிந்திச்சு ஒரு முறை இந்த 26 தேர்தலில் உங்களுடைய கவனத்தை சிதறாமல் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும், விவசாய சின்னத்துல தான் உங்களுடைய சின்னத்துல தான் நீங்க வாக்களிக்கணும்ன்ற எண்ணத்தை மட்டும் விதைத்துக் கொண்டு இந்த வரும் தேர்தலை சந்தியுங்கள் என்று மிகவும் அக்கறையுடன் இந்த நாட்டின் மீது ஒரு பக்தியோடு எப்படி சொல்றேன்னா இந்த நாட்டை பாதுகாத்து ஆகணும், தமிழ்நாட்டுல தமிழ் வந்து ஓங்கி நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நீங்க வாக்களிக்கணும், விவசாய சின்னத்தெல்லாம் வாக்களிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்க தொடர்ந்து இருங்க. அந்த எண்ணத்தை ஒருபோதும் தவற விட்டுறாதீங்கன்னு இந்த மக்கள் கிட்ட நான் கோரிக்கையா வைக்கிறேன். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இங்க ஒரு திரை கவர்ச்சி கொண்டு திரை பிரபலங்களை கொண்டு வந்து ஆதரவு திரட்டி எப்படியாவது மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுவிடலாம், அந்த வாக்குகளை பெறும்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்துவிடும், அதனால நம்மளுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படின்ற ஒரு நோக்கில தான் திரை கவர்ச்சி கொண்ட இந்த ஒரு அரசு, இந்த ஒரு கட்சிகள் உருவாகிட்டு இருக்கே தவிர ஒருபோதும் ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த கட்சிகள் இல்லை என்பதை நீங்க உணர்ந்துக்கணும். ஏன்னா தொகுதிக்கு ஒரு 5000 வாக்குகளோ இல்ல 10,000 வாக்குகளோ ஒரு கட்சி வெற்றி பெறாத ஒரு கட்சி பெறும் பொழுது எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பெறும் வாக்குகள் அதிமுகவும் திமுகவும் சாதகமா போச்சு அப்படின்றாங்களோ, இன்று தமிழக வெற்றி கழகம் பெறும் இந்த 5000மோ இல்ல 1000மோ 2000 வாக்குகள் பெறும்போது என்ன ஆகும்னா அது நாம் தமிழர் கட்சியின் வெற்றியை ஒரு சில இடத்தில் வந்துட்டு பாதிப்புக்கு உள்ளாக்கும் என்பது உண்மைதான். அந்த பாதிப்பை ஒருபோதும் மக்கள் கொடுக்கக்கூடாது. அதை சிந்தித்து வரும் காலத்தில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை நம்ம வாக்களிக்கணும். என்ன நடந்தாலும் எவ்வளவு வாக்குறுதிகள் இவங்க அள்ளி வீசினாலும் நாம இந்த மாற்றத்தை தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நாம் தமிழர் கட்சி தான் வாக்களிக்கின்ற சிந்தனை மக்கள் விதைக்க வேண்டும். அந்த சிந்தனையை மக்கள் கிட்ட எல்லாரும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.